சித்தியும் உங்கள் அக்கா பொண்ணும் என்னம்மா பண்ணுறீங்க? பொம்மிம்மா, பொம்மி, கிராணி என்னம்மா பண்ணுறீங்க? செல்லக்குட்டீஸ், நான் வந்து பார்த்தா விளையாட மாட்டேங்க என்னம்மா? சண்டைக்கு நடுவில் நக்கி விட்டுக்கிறீங்க. பாசமான சண்டையோ? ஐயோயோ, விஜயகாந்துக்கே டப்பு கொடுப்ப போல கிராணிமா. ஒரு புது விதமான சண்டையா இருக்க. படுத்துக்கிட்டு தான் சண்டை போடுவீங்க என்ன கிராணி? ஏதோ புது ட்ரிக்கு போல பொம்மி, உனக்கு தெரியாத ட்ரிக்கு ஒரு வாண்டுக்கு தெரிஞ்சிருக்கு. ஐயோ ஐயோ ஐயோ, என்னது இது ஆக்டிங்கா? இது அந்நியனா இருப்ப போலயே கிராணி. கிராணி தான்ப்பா வின்னு இந்த சண்டையில. என்ன பொம்மி பயங்கரமா அடிக்காத கிராணி. என்ன பொம்மி இப்படியே உன் நிலமை இப்படியே போச்சம்மா. வருங்கால சந்ததியினருக்கு வழி விடுறீங்க என்ன பொம்மி? நல்ல விஷயம்தான். போச்சு போச்சு, பொம்மியை விரட்டி விரட்டி இந்த குட்டி வாண்டு சண்டை போட. கிராணி, அவ உன்னை விட பெரிய பொண்ணுடி, கொஞ்சம் பார்த்து பண்ணு என்ன. அச்சோ, பொம்மி வெளிநடப்பு செய்கிறார். இல்லை, மீண்டும் களத்திற்குள் நுழைந்து விட்டார் பொம்மி. செம காமெடியா இருக்குத பார்க்க. கிராணி பயங்கரமா பண்றமா நீ, வேற லெவல். பாரா, அது என்ன கரப்பாம்பூச்சி டான்ஸ் மாதிரி ஆ தலைகீழா படுத்துக்கிட்டு பாரா. மீண்டும் வெளிநடப்பு செய்து விட்டார் பொம்மி. இது என்ன வெளில போயிட்டு போயிட்டு வந்து வந்து ஓடி வந்து அடிக்கிற ஒரு மெத்தடு.
பாத்தியா பொம்மி, நீ விட்டாலும் கிராணி விட மாட்டா. அவ ஜெயிக்கிற வரைக்கும் விட மாட்டோன்னே. சரி, ரொம்ப சந்தோஷம். Okay bye. ஆமாம், இவ்வளோ பெரிய அட்டைப்பட்டி தள்ளி விட்டு என்னவா பண்ணிட்டு இருக்க கிராணி? அடி வழியா ஊர்ந்து வந்துக்கிட்டு இருக்கா. ஐயோ ஐயோ ஐயோ, பேய்க்குட்டி, சரியான பேய்க்குட்டிமா இந்த கிராணி. ம் கிராணிமா. ஆமாம், இப்போ அந்த தோசைக்கல்லு கூட சண்டை போட போயாச்சு. போச்சு, பொம்மி அழுதுகிட்டே ஓடுறா. ஏம்மா குரங்குட்டி இங்கே வாணி, தோசைக்கல்லோடலாம் விளையாடக்கூடாது பொம்மி. சி கிராணி. இங்கே பாரு, அடிக்கு அங்கே போய் பின்னாடி ஒழிஞ்சிக்கிட்டு வாணி, இங்கெல்லாம் விளையாடக்கூடாது. என்னம்மா தோசைக்கல்லு கூட என்ன விளையாட்டு வேண்டி கிடக்கு உனக்கு? ஆ குரங்கு பாப்பா பாரு, ஒரு பெரிய பொண்ணை அழ வச்சு அனுப்பிச்சிட்டு நீ என்ன உனக்கே நல்லா இருக்கா கிராணி? கிராணிமா, உன்னோட ஒரு பெரிய பொண்ணாவ உன் சித்தி, நீ என்னன்னா அவளை அழ வச்சு அனுப்பிச்சிட்ட. சாமி படத்தை இப்படி தான் வந்து பண்ணுவாங்களா? நாங்கள் எங்கே வச்சுருந்தோம்? இவங்க தான் வச்சுருந்தோம். இப்படிலாம் பண்ணக்கூடாது என்னம்மா கிராணிமா, பண்ணக்கூடாதுன்னு சொன்னா அதை பண்ணணும்ன பாத்தியா? தேவையா உனக்கு கிராணி குரங்கு?